Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு தான் பார்க்க போகிறோம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி இட்லி தான் அவிக்க போகிறேன். நான் எப்போவுமே இட்லி அவிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து அந்த இட்லி அவிக்க போகிற அந்த ரெண்டு தட்டையும் ஒரு நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கிடுவேன். நம்ம இப்படி அவிச்சு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதில் இட்லி ஊற்றினோம்னா நம்ம இதில் வந்து ஆயில் ஆட் பண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. ஆயில் தடவுனா தான் இட்லி ஒட்டாமல் வரும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஒரு நிமிஷம் அவிச்சிட்டு அந்த தட்டுகளை அப்புறம் நம்ம அதில் வந்து இட்லி மாவு ஊற்றினோம்னா ஒட்டவே ஒட்டாது, அழகாக வந்துடும். சரியான மழை. இந்த கிளைமேட்க்கு வந்து இட்லி அப்புறம் தக்காளி சட்னி சாம்பார் இந்த மாதிரி சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பசங்களுக்கு லீவ் விடுவாங்கன்னு பார்த்தேன், ஆனால் லீவ் விடலை. அதனால் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை பொக்கு பொக்குன்னு பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சு. இது வந்து புதினா மல்லி. இப்போ நான் வாங்கி இது ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. இப்படி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இந்த கவரோடு வச்சு வச்சோம்னா ஒன் மந்த்துக்கு வரைக்கும் அப்படியே இருக்குது. நானே நம்பவே இல்லை. ஃபஸ்ட்லாம் ஒரு ஒன் வீக் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நீங்களும் இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி சட்னிக்கு நான் வந்து உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, புதினா மல்லி, புளி, கொஞ்சமாக தேங்காய் ஒரு ரெண்டு சில்லு மட்டும் சேர்த்துருக்குறேன். இட்லி நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இட்லியை பிளேட்டில் எடுத்துடலாம். இட்லி அவிஞ்ச நிமிஷமே நம்ம வந்து அதை வந்து ஸ்பூன் வச்சு எடுத்தோம்னா தான் லேசாக வந்து அது ஒட்டிக்கிட்டு இதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் செண்டு எடுத்தோம்னா ஒட்டாது. இதை நான் ஒரு கையாலேயே வீடியோ எடுத்தனால என்னால் எடுக்க முடியலை அவ்வளோக்கா வீடியோ. பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம அந்த ஸ்பூனை வச்சு அதை ரவுண்ட் பண்ணோம்னா அது அழகாக ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்துடும். கையில் வீடியோவை முடிச்சுட்டு அதே இதுங்கனால என்னால் கொஞ்சம் வீடியோ கரெக்டாக எடுக்க முடியல, ஆடுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் இட்லியை வச்சுக்கிட்டே அப்படியே மேகத்தை பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. பார்த்தீங்களா எங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. சரியான மழை இன்றைக்கி பூரா இருக்குது, வேலை பார்க்கவே தெரியுது. இப்போ வந்து நான் இட்லி எடுத்து வச்சு அதிலே சாம்பாரும் ஊற்றி தக்காளி சட்னி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கப் காப்பி எடுத்துருக்கிறேன். இவ்வளவு தான் இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். யாருக்கெல்லாம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.